நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகேயுள்ள பத்ரகாளியம்மன் கோயிலில் தைப்பொங்கல் விழாவை முன்னிட்டு பக்தர்கள் பால்குடம் சுமந்தும் அலகு குத்தியும் வழிபாடு மேற்கொண்டனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீக்குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே மேட்டுக்காட்டிலுள்ள பத்ரகாளியம்மன் கோயிலில் தைப்பொங்கல் விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஏராளமான பொதுமக்கள் பால்குடம் சுமந்தும் அலகு குத்தியும் கரகம் எடுத்தும் அம்மனுக்கு அபிஷேகம் செய்தும் வழிபட்டனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீக்குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து வான வேடிக்கை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. திருச்சி மலைக்கோட்டை கீழ் ஆண்டாள் வீதியிலுள்ள சித்துக்கண் மாரியம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. யாகசாலை பூஜைகளுக்கு பின்னர் கோபுர கலசங்களுக்கு புனித நீரை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் தை மாத வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு நந்திக்கு பல்வேறு பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. இந்த வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் மல்லிகேஸ்வரர் திருக்கோயிலில் தை மாத பிரதோஷத்தை முன்னிட்டு நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. ஈரோடு மாவட்டம் கோட்டையில் உள்ள கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் நந்தியம் பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இந்த பிரதோஷ வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். தை மாத பிரதோஷத்தை முன்னிட்டு தூத்துக்குடி சிவன் கோயிலில் பிரதோஷ தினத்தையொட்டி நந்திக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.